பத்து வருடங்கள் கடந்து விட்டது. இப்பொழுது வந்து பார்த்தால் நான் மீட்கப்பட்ட நிலங்கள் அனைத்திலும் துளிகள் அல்லது வனத்துக்குள் திருப்பூர் எனும் போர்டு உள்ளது. இதை பார்க்க உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. லட்சக்கணக்கான ஏக்கர்கள் மீட்கப்பட்டுள்ளன. இது உண்மையால் ஒரு மிகப்பெரிய சாதனை. திருக்கோயில் நிலங்கள் மீட்பு, அதில் பெரும்பான்மையான இடங்களில் தன்னார்வலர்களை கொண்டு நாங்கள் மரங்கள் நடுவது போன்ற பணிகளை செய்து வருகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்லதொரு விழாவிலே விழா தலைமையேற்றிருக்கும் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட வன அலுவலர் மற்றும் துளிகள் அமைப்பைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வரவேற்பையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்விலே எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெருமையும் ஒரு கர்வமும் உள்ளது. என்னவென்றால், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே சிவன்மலையில் நான் செயல் அலுவலராக பணியாற்றினேன். அப்பொழுது திருப்பூர் பிச்சம்பாளையம் மாரியம்மன் திருக்கோயிலின் செயல் அலுவலர், சிவன்மலை கூடுதல் பொறுப்பு. அப்பொழுது என்னால் ஒரு முன்னூறு ஏக்கர் நிலங்கள் ஒரு குறிப்பிட்ட நான்கு ஐந்து மாதங்களுக்குள் எடுக்கப்பட்டது. இப்பொழுது நான் துணை ஆணையராக உள்ளேன். பத்து வருடங்கள் கடந்து விட்டது. இப்பொழுது வந்து பார்த்தால் நான் மீட்கப்பட்ட நிலங்கள் அனைத்திலும் துளிகள் அல்லது வனத்துக்குள் திருப்பூர் எனும் போர்டு உள்ளது. இதை பார்க்க உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்கு காரணமான வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் துளிகள் அமைப்பிற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களே நினைச்சு பாருங்க, நிறைய நிலம் நாங்கள் மீட்போம், திருப்பி வந்து பார்த்தோம்னா அது மறுபடியும் ஒரு ஆக்கிரமிப்பில் இருக்கும். இது வந்து நீங்க சுற்றுச்சூழலுக்கு உதவுறதோட மட்டுமல்லாம திருக்கோயில் நிலங்களை பாதுகாக்கிறதுக்கு உதவுறீங்க அப்படிங்கிறதுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொன்று கேட்டார் அவரு, ஃபென்ஸ் போடணும் அப்படின்ட்டு. எங்களுக்கு கொஞ்சம் நிதி பற்றாக்குறை எல்லாம் இருக்குது, உபயதாரங்கிற மாதிரி திருப்பி நாங்கள் கூட தான் வருவோம். ஸோ இந்த அமைப்பு மூலமா நீங்க மரம் நட்டு கொடுங்க. தொடர்ந்து அவர் ரெண்டாயிரம் ஏக்கர் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு மேல இருக்கு. ஒன்னொன்னா மீட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த அரசு பொறுப்பேற்றதுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான ஏக்கர்கள் மீட்கப்பட்டுள்ளன. இது உண்மையால ஒரு மிகப்பெரிய சாதனை. திருக்கோயில் நிலங்கள் மீட்பு, அதில் பெரும்பான்மையான இடங்களில் தன்னார்வலர்களை கொண்டு நாங்கள் மரங்கள் நடுவது போன்ற பணிகளை செய்து வருகிறோம். தொடர்ந்து இந்த துளிகள் அமைப்பிற்கும் வனத்துக்குழு அமைப்பிற்கும் இந்து சமய அறநிலைத்துறை உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை இவ்வளவு ஒரு சிறப்பான விழா நடக்க உதவியாக இருந்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தலைமையேற்றுள்ள மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், வன அலுவலர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும்.